சில விஷயங்கள்ல கராரா இருந்து முதல்வரே பிடிச்சு உள்ள போடணும்னா ஆல்ரெடி கெஜ்ரிவால் உள்ள இருக்காரு, அதே போல ஹேமந்த் சோரன் உள்ள இருக்காரு முதல்வரா இருந்தும். அப்ப இது ஒரு மிரட்டலாக தான் கேட்கு.
நான் காவல்துறையில தமிழ்நாட்டில் இருந்திருந்தா எஃப்ஐஆர் போட்டு முதல் குற்றவாளி ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளியிருப்பேன்.
அண்ணாமலை கொண்டு ஆட்டுக்குட்டின்னு சொல்றாங்க. ஆட்டுக்குட்டி கிடையாது, ஆட்டு புழுக்க. ஆட்டுக்குட்டினா கூட ஒரு மரியாதை உண்டு. ஆட்டு போற ஆடு போடுற ஒரு புழுக்க. இந்த புழுக்கைக்கெல்லாம் ஒரு சிங்கம், சிங்கத்துக்கு நிகராக இன்றைக்கு தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தளபதி ஸ்டாலினை பார்த்து இது கொக்கரிக்குது. சூரியனை பார்த்து நாய் குறைச்சது மாதிரிதான்.
அவர் பேசுனது தவறு எடுத்துக்கிறீங்க, நீங்க சொல்றீங்களே.
ஏன் சனாதனத்தை பேசுனா, சனாதனத்தை பத்தி உதயநிதி ஸ்டாலின் பேசுனா வடக்கு இருக்கிற சாமியார் பேர்களும் ஆண்டிகளும் போண்டிகளும் உதயநிதி தலையை வெட்டும்னு சொல்லுவேன். தொடர்ந்து எங்களுடைய மாணவிகளுடைய உயிரின் மீது விளையாடுகின்ற விளையாட்டாக கருதி கொண்டு நீட்டுத் தேர்வு சொந்தமாக பேசினால் அண்ணாமலை நாக்கு துண்டிக்கப்படும் எச்சரிக்கை.
இல்ல சார், அப்படி சொல்றது சரியா? நீங்களும் அப்படி சொல்லலாமா?
அது செய்யாதனால ஒரு ஒரு குழந்தையும் தூண்டி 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 தற்கொலைக்கு தூண்டுறாங்க. அதனால தவறு யாரு மேல யோசிங்க, தவறு ஸ்டாலின் மேல.
எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் நீட்டை தமிழகத்திலே கொண்டு வர மாட்டோம் என்று பேசுகிறார் என்று சொன்னால் அகம்பாவிதம், ஆணவம், திமிர், கொழுப்பு.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு திறந்த வெளி வேண்டிலிருந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு கடுமையான வார்த்தைகள் உபயோகித்திருக்கிறார். அதுதான் இன்னைக்கு இணையதளங்கள் பூரா பெரிய சிக்கலாக பேசியிருக்கிறது. என்னன்னா, நீட்டை வந்து மக்கள் கேட்கிறாங்க, அந்த கேள்விக்கு நீட்டை வந்து நீங்க நீ விளக்கு வேணாம்னு கேட்கிற கேள்விக்கு அவங்க சொல்றாரு, நீட்டை ஒருபோதும் நாங்கள் வந்து விளக்க மாட்டோம். குறிப்பா ஒரு படி மேல போய் நாங்க செத்தாலும் நீட்டை வந்து விளக்க மாட்டோம் நான் கடுமையா பேசியிருக்கார். நீட்டுக்கு தற்கொலைக்கு தற்கொலைக்கு தூண்டுறதே பாத்தீங்கன்னா திமுக தான், ஸ்டாலின் தான், அவரை தான் தூக்கி உள்ள போடணும்னு சொல்றாரு இல்லையா? இப்ப கடுமையான வார்த்தை பயன்படுத்திருக்கா, எப்படி பாக்குறீங்க?
நான் கடுமையான கண்டனத்தை முதலிலே அண்ணாமலைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நீட்டு தேர்வு வருவதன் மூலமாக என் தமிழ் சமூகத்திலே வாழக்கூடிய அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் எதிர்காலத்திலே மருத்துவராக முடியாது என்கின்ற காரணத்திற்காக தான் சமூக நீதியை முன்னிறுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இடதுசாரி முற்போக்கு சிந்தனையாளர்களும் மாணவ மாணவிகளும் நீட்டை எதிர்த்து வருகிறோம். இந்தியாவிலேயே தன்மானத்துடன் நீட்டை எதிர்த்து வருவது தமிழ்நாடு தான். இதுதான் உங்களுக்கு கண்ணை உறுத்துது. இது யாருக்கு வேணாலும் கண்ணை உறுத்தலாம் வடக்கு இருக்கிறவங்களுக்கு. ஆனா அண்ணாமலை சமூக நீதியால் ஐ ஐபிஎஸ் ஆனவர். சமூக நீதி பெரியார் என்ற சமூக நீதியால் இந்த ஐபிஎஸ் என்ற பிச்சை பதவி கிடைத்தது. இந்த சமூக நீதியில் பயன்பெற்று விட்டு எதிர்காலத்திலே நம்முடைய தமிழ் சமுதாய மாணவ மாணவிகள் மருத்துவர் ஆகக்கூடாது என்கின்ற நீட்டு எங்களுக்கு தேவையில்லை என்று அனிதா உட்பட பல மாணவ மாணவிகள் தங்கள் உயிரை மாய்த்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு துச்சன மதித்து உயிரை துச்சமாக மதிக்கக்கூடிய பாஜக கட்சி சேர்ந்த அண்ணாமலை எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் நீட்டை தமிழகத்திலே கொண்டு வர மாட்டோம் என்று பேசுகிறார் என்று சொன்னால் அகம்பாவிதம், ஆணவம், திமிர், கொழுப்பு, வரலாறு தெரியாமல் அண்ணாமலை பேசிக் கொண்டிருக்கிறார். இந்தியை திணித்தே தீர்வோம், இந்திதான் தமிழ்நாட்டுடைய ஆட்சி மொழி என்று சொன்ன நேரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் ஜவஹர்லால் நேரு அவர்களே பிற மாநில மக்கள், இந்தி பேசாத மாநில மக்கள் இந்தியை விரும்பும் வரை நாங்கள் இந்தியை கொண்டு வர மாட்டோம் என்கின்ற வாக்குறுதியை நாடாளுமன்றத்திலே பெற வைத்த இயக்கம் தமிழ்நாடு திராவிட இயக்கம். அந்த வரலாறு தெரியாமல் ரத்த புரட்சியை அறுபத்தஞ்சில் மாணவர்கள் ஏற்படுத்தி காட்டினார்கள். இன்றைக்கு அண்ணாமலை பேசியிருப்பது தேர்தல் நேரம் என்கின்ற காரணத்தால் அமைதி காக்க விரும்புகின்றோம். இதற்காக அவர் திரும்ப பெற வேண்டும் இந்த வார்த்தையை. நாங்க தற்கொலை பண்ணு கூட சாவமே தவிர நீட்டை கொண்டு வர மாட்டோம் என்று சொல்ற வார்த்தையை அண்ணாமலை திரும்ப பெறவில்லை என்றால் தேர்தல் முடிவுகளுக்கு பின்பாக நிச்சயமாக ஒரு பெரிய போராட்டத்தை அண்ணாமலை எதிர்த்து நடத்த வேண்டிய சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்படும். எங்கும் அண்ணாமலை நடமாட முடியாது. ஏன்னா நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகளை இழந்திருக்கோம், தொடர்ச்சியா இழந்து வர்றான். அதனால இந்த சாதாரணமா தமிழக மாணவ மாணவருடைய ஒரு உயிரோட்டமான பிரச்சனை இல்லை. இன்றைக்கு அண்ணாமலை விளையாடி கொண்டிருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணாமலை திரும்ப பெற வேண்டும், இல்லை என்றால் மாணவ மாணவிகள் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திப்பார்கள். அண்ணாமலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை எச்சரிக்கிறேன். எனது சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல சார், இங்க அவர் பேசுன விதத்தை பார்த்தா ஒரு அதாவது கராராக இருக்கிறார். கொஞ்சம் கூட அவரு மக்கள் குறித்தோ மன்னிப்பு குறித்தோ எல்லாம் கூட பேசல. மக்கள்கிட்டே நேரடியாக சொல்றாரு, எங்க உயிரே போனாலும் நாங்க அதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. நீட்டை விளக்கவே முடியாதுன்னு சொல்றாரு இல்லையா?
நீங்க பாஜக தமிழகத்திலே வளராததுக்கு காரணம் மக்களுடைய எண்ணங்களை, மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத ஒரு இயக்கம்.
அதனாலதான் அவங்க வளர முடியல. தமிழ்நாட்டு மக்கள் வந்து தமிழை உயிராக நேசிப்பவர்கள். நீட்டை வேண்டாம் என்று சொல்லி தற்கொலை பண்ணக்கூடிய மாணவ மாணவிகள் இருக்கிறார்கள். உலகத்திலே தமிழுக்காக தீ குளிச்சவன் தமிழன், மொழிக்காக. அண்ணாமலை வந்து வள்ளுவர் பெருமகனாரை பத்தி பேசிட்டே இருக்கீங்க. யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சொல்லுக சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்ட குரல் அண்ணாமலைக்கு சொல்றேன். தொடர்ந்து எங்களுடைய மாணவிகளுடைய உயிரின் மீது விளையாடுகின்ற விளையாட்டாக கருதி கொண்டு நீட்டு தேர்வு சொந்தமாக பேசினால் அண்ணாமலை நாக்கு துண்டிக்கப்படும், எச்சரிக்கை.
இல்ல சார், அப்படி சொல்றது சரியா? நீங்களும் அப்படி சொல்லலாமா? அவர் பேசுனது தவறுன்னு எடுத்துக்கலாம், நீங்களும் சொல்றீங்களே.
ஏன் சனாதனத்தை பேசினா, சனாதனத்தை பத்தி உதயநிதி ஸ்டாலின் பேசினா வடக்கு இருக்கிற சாமியார் பேர்களும் ஆண்டிகளும் போண்டிகளும் உதயநிதி தலையை வெட்டும்னு சொல்லுவேன். எங்க அனிதா மாதிரி எங்க உடன் பிறந்த சகோதரி, எங்கள் வீட்டு பிள்ளை இந்த நீட்டு தேர்வு வேணாம்னு சொல்லி தீ குளிக்குது, சாகுது, மரணம் அடையுது, நஞ்சு உண்டு சாகுறாங்க, தீ குளிச்சு சாகுறாங்க, விஷம் குடிச்சு சாகுறாங்க. இவன் வந்து நாங்க தற்கொலை பண்ணாலும் பண்ணுமே தவிர நீட்டை நாங்க அமுல்படுத்தே தீர்வோம்னு சொன்னா அப்ப அண்ணாமலை நடமாட முடியுமா? எச்சரிக்கை. உதயநிதிக்கு நீ என்ன பேசுனியோ அதான் இப்ப நான் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கேன்.
இல்ல சார், அவரு அதை மட்டும் சொல்லல சார். இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, அதாவது ஏழை பெ ஏழை பெண்கள், ஏழை மாணவர்கள் வந்து neet இருந்தாத்தான் உள்ள வருவாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தற்கொலைக்கு தூண்டுறாரு, முதல்ல அவரை பிடிச்சி உள்ள போடணும்னு சொல்றாரு.
எவ்வளவு பெரிய ஒரு அபத்தமான பேச்சு. அனிதா யார் பேச்சை கேட்டு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் பேச கேட்டா அவங்க தற்கொலை பண்ணாங்க? அதனால தவறான கருத்துக்களை பாஜக பொய் மூலமாக பிறந்து பொய்யாக வளர்ந்து பொய்யாகவே பிரச்சாரத்தை பண்ணக்கூடிய கட்சியா இருக்கு. முதலமைச்சர் வந்து நீட்டு வேண்டாம் என்பது முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கை. ஆனா இந்த கோரிக்கையெல்லாம் வருவதற்கு முன்பாக தன்னெழுச்சியாக மாணவ மாணவிகளே இதை கையெடுத்து போராடுறாங்க. அதான் தமிழ்நாடு. நீங்க அண்ணா அவர்கள் இந்திய எதிர்ப்புக்கு முன்னாடியே மாணவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. மாணவர்கள் வச்ச தீ தான் அறுபத்தஞ்சுல மிகப்பெரிய தீ, இன்றைக்கும் தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்திய எதிர்ப்பு தீ இன்றைக்கும் அணையாத நெருப்பா இருக்கு. நீட்டு முதல்ல அண்ணாமலைக்கு எச்சரிக்கிற, நீட்டு நாங்க வந்து ரத்து செய்ய மாட்டோம்னு சொல்றது நீங்க அணையா நெருப்பை தமிழகத்திலே அண்ணாமலை ஊற்றி ஏற்கனவே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பெட்ரோல் பல்க் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதுல நீங்க மண்ணெண்ணெய் ஊத்துறீங்க. எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பெட்ரோல் பல்க்ல மண்ணெண்ணெய் ஊத்துறது, நீட்டு தேர்வுக்கு ரத்து இல்லைன்னு சொல்றது மாணவ மாணவியுடைய உயிரை இன்றைக்கு விளையாட்டாக கருதுகிறார். மாணவ மாணவியுடைய உயிருடன் அண்ணாமலை விளையாடுகிறார். எச்சரிக்கை.
நீங்க என்ன சொன்னாலும் இன்னைக்கு ஆஹ் இன்னைக்கு மீடியாக்கள் முழுக்க அது வேற வேற ஒரு தருணமாக இருந்தாலும் கூட அவர் வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள்ல கராரா இருந்து முதல்வரே பிடிச்சு உள்ள போடணும்னா ஆல்ரெடி கெஜ்ரிவால் உள்ள இருக்காரு, அதே போல ஹேமந்த் சோரன் உள்ள இருக்காரு முதல்வராக இருந்தும். அப்ப இது ஒரு மிரட்டலாக தான் கேட்கு.
பணங்காட்டு நரி திராவிட முன்னேற்ற கழகம். இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம். மறைந்த இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்த நெருக்கடி நிலை என்கின்ற நெருப்பாற்றில் நீந்தியவர் தான் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின். அண்ணாமலை ஒரு ஜுஜுபி கொசு, மலேரியா வரக்கூடிய கொசு. இந்த கொசு சொல்ற மிரட்டலுக்கெல்லாம் நம்முடைய முதல்வர் மிரள மாட்டாரு. நம்முடைய முரல் எதற்கும் அஞ்சாத சிங்கம் தமிழ்நாட்டுல. இன்றைக்கு இந்தியாவிலேயே ஆரிய சித்தாந்தத்தை, பாஜகவின் சித்தாந்தத்தை, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை தமிழகத்திலே இன்றைக்கு எதிர்க்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய மாண்பு முதலமைச்சர். தெற்கே இருந்துதான் என்றைக்கும் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்குது. இன்றைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய எழுச்சிக்கு காரணம் நம்முடைய தளபதி ஸ்டாலின். ஆனால் இந்த மிரட்டல் கிரட்டலுக்கெல்லாம் அஞ்ச போக மாட்டாரு. அது அண்ணாமலை போன்ற ஒரு கொசு மிரட்டலுக்கெல்லாம் அஞ்ச போறது இல்ல. அண்ணாமலை போன்ற ஆட்டுக்குட்டின்னு சொல்றாங்க, ஆட்டுக்குட்டி கிடையாது, ஆட்டு புழுக்க. ஆட்டுக்குட்டினா கூட ஒரு மரியாதை உண்டு. ஆட்டு போற ஆடு போடுற ஒரு புழுக்க. இந்த புழுக்கைக்கெல்லாம் ஒரு சிங்கம், சிங்கத்துக்கு நிகராக இன்றைக்கு தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கூடிய நம்முடைய தளபதி ஸ்டாலினை பார்த்து இது கொக்கரிக்குது. சூரியனை பார்த்து நாய் குறைச்சது மாதிரிதான் இதெல்லாம். அந்த மிரட்டல் உருட்டெல்லாம் அது வேற எங்கேயாவது வச்சுக்க, இங்கெல்லாம் வச்சுக்கிற கூடாது. நீட்டு தேர்வுக்கு சரியான விலைய அண்ணாமலை வாங்குவார். வெகு விரைவில் மாணவ மாணவிகள் மத்தியில தமிழ்நாட்டுல அண்ணாமலை எங்கும் நடமாட முடியாது. நான் எச்சரிக்கிறேன். அந்த அளவுக்கு மிகப்பெரிய நீட்டு மிரட்டல்ல நீர் ஊத்த நெருப்பு, நீர் ஊத்த நெருப்பாக மாணவர்கள் மத்தியில நீட்டு தேர்வு ரத்து பிரச்சனை.
இது மிரட்டலாயிரும் சார். இல்ல சார், இது மிரட்டலாயிரும் இல்லையா?
அதுவும் அனிதாவை சொன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்கா மக்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய உணர்ச்சி ததும்ப இன்றைக்கு இருக்கு. இந்த பிரச்சனையில வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ற செஞ்சு பார், ஸ்டாலினை தொட்டு பார் பாப்பான். தமிழ்நாட்டுல இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் திராவிட இயக்கம் அஞ்சாது. அதனால அண்ணாமலையுடைய உருட்டல் மிரட்டல் எல்லாம் வந்து திராவிட இயக்கம் சந்தித்த இயக்கம். இவங்கெல்லாம் ஜுஜுபி. அண்ணாமலை பொருள ஒரு பெரிய ஜுஜுபி. அவங்க ஜவஹர்லால் நேருவை பார்த்த இயக்கம், இந்திரா காந்தியை பார்த்த இயக்கம், மிகப்பெரிய ஆளுமைகளை சந்தித்த இயக்கம் திராவிட இயக்கம். அதனால வடக்க அந்த மிரட்டல் உருட்டெல்லாம் வச்சுக்கலாம். தளபதி ஸ்டாலினை மிரட்டுறது, தற்கொலைக்கு முயற்சி, இது என்ன என்ன லாஜிக் இருக்கா அண்ணாமலை பேச்சுல? அனிதா வந்து எப்ப இருந்தாங்க? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். நீங்க நீட்டு தேர்வை ரத்து செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கு முன்னாடி தான் இருந்தாங்க. அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் நம்முடைய தளபதி ஸ்டாலின். அதற்கு பின்னாடி அனிதா மரணத்துக்கு பின்னாடிதான் இது ஒரு தன்னெழுச்சியான போராட்டமா இன்றைக்கு வெடித்திருக்கிறது. மாணவ மாணவிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே இன்றைக்கு விரும்புவது நீட்டு தேர்வை ரத்து செய்ய வேண்டும். இதற்கு எதிராக, மக்களின் குரலுக்கு எதிராக, ஜனநாயக குரலுக்கு எதிராக அண்ணாமலையின் குரல் இருக்கிறது. நிச்சயமாக அண்ணாமலை சரியான பாடத்தை மாணவர் மத்தியிலே வாங்குவார். எதிர்காலத்திலே சரியான செருப்படி கிடைக்கும் அண்ணாமலைக்கு, எந்த மாற்றம் இல்லை.
இறுதியாக சொல்ல வர்றீங்க?
இறுதியாக அண்ணாமலை முதல்வரை மிரட்டுறது, நானே தற்கொலை பண்ணா கூட பண்ணுவேன், நீ தற்கொலை பண்ண போறியா, மாணவிகளை தற்கொலை பண்ண வைக்க போறியா?
இல்ல சார், அவர் உயிரே போனாலும் சொல்றாரு சார்.
யார் தற்கொலை பண்ண போறா?
அவர் உயிரே போனாலும் இல்ல சார், அவர் உயிரே போனாலும் நாங்க விட மாட்டோம்.
ஓ உயிர் போனா எங்களுக்கு கவலை இல்லை. இந்த மிரட்டல் உருட்டல் இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிற அண்ணாமலை, இல்லாட்டி ஆட்டுக்குட்டி நாக்கு வெட்டப்படும், எச்சரிக்கை.
ஓகே சார், கடுமையான விமர்சனம் முன் வச்சீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுடுறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறது மாதிரி நன்றி சார்.
நன்றி.